கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உண்டாகும்படிதான் எப்படி ஆயிற்றான்? சிலுவையிலே இயேசுடைய மரணம் ஆயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், இந்த ப்ரொமோஷன், பொசஷன் அண்ட் பவர், இந்த உயர்வு, அந்தஸ்து, கனம் மற்றும் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய, எல்லாவற்றையும் சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் மற்றும் எல்லாவற்றையும் ஆளுகை செய்யக்கூடிய ஆற்றல், இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்படியாக தான் இயேசு சிலுவையில வந்து மரித்தார். உங்களை உயர்த்துவதற்காக, உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பதற்காக, உங்களை அடிமைகளிலிருந்து மாற்றி ஆளுகை செய்கிறவர்களாய் மாற்றும்படியாக, உங்களுக்கு ப்ரொமோஷனையும் பொசஷனையும் பவரையும் கொடுக்கும்படியாக, உங்களுக்கு ஆளுகிற தன்மையும் எல்லாவற்றையும் சொந்தமாக்கக்கூடிய ஆற்றலையும் ஒரு வாழ்க்கையில உயர்வையும் கட்டளையிடும்படியாக தான் இயேசு கிறிஸ்து வந்து கல்வாரி சிலுவையில மரித்தார். அப்ப நான் சொல்லுகிறேன், உயர்வுக்கு, சுதந்திரமாக்குவதற்கு மற்றும் ஆளுகை செய்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ளே இருக்கிறது. அந்த ஆற்றல் தான் ஆசீர்வாதம். இருக்கீங்களா? அதுதான் ஆசீர்வாதம். அப்ப நாம தசம பாகத்தை கொடுக்கும்போது கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். கர்த்தர் தான் எனக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம்னு சொல்றோம். அப்படி செய்யும் போது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. அப்ப வேலைக்கு போகிறோம், அங்கே உயர்வு உண்டாகிறது. கையிட்டு செய்கிற வேலையில பெருக்கம் உண்டாகிறது. கீழா இல்லாம மேலா ஆகிவிடுறோம். கீழே இருக்கிறோம், நான் நாளுக்கு நாள் மேலே ஆகி விடுகிறோம். ஒண்ணுமில்லாமல் இருக்கிறோம், ஆனா எல்லாவற்றையும் சொந்தமாக்கி கொள்ளுகிறோம். பலவீனராக இருக்கிறோம், ஆனா திடீர்னு பார்த்தா ஆளுகை செய்கிறவர்களாக, அதிகாரம் உள்ளவர்களாக மாறிவிடுகிறோம். இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது? கர்த்தர் தான் எனக்கு ஆதாரம் என்கிறதை தசம பாகத்தின் மூலமாக ஆபிரகாம் காண்பித்தான். காண்பித்த உடனே இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவன் மீது கூறப்பட்டது. இருக்கீங்களா? அப்ப நான் சொல்றேன், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உங்கள் மீது வர வேண்டும், என் மீது வர வேண்டும். அதற்காக தான் இயேசு சிலுவையில மரித்தார். அது உங்களுக்கு எனக்கு சொந்தம். நான் சொல்றேன், இங்க வந்து இது கேட்க கேட்க கொஞ்சம் லேசா அப்படியே ஒட்டிக்கும் அது. ஆனால் ஒட்டினா பத்தாது. லோத்து வந்து ஆபிரகாமோட கூட ஒட்டிக்கிட்டு இருந்ததுனால அவனுக்கு கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு. அவனும் வெள்ளியும் பொண்ணுடைய சீமானா இருக்கிறான். அவனுக்கும் ஏராளமான சொத்து சேர்ந்துருச்சு பாருங்க, ஆபிரகாம கூட ஒட்டிக்கிட்டு இருந்ததுனால. ஆனா ஒட்டிக்கிட்டு இருந்ததுனால சேர்றது வேற, நீங்களே எல்லாத்தையும் சுதந்திரமாக்கி கொள்றது வேற. நீங்க ஒட்டிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க போறீங்களா? இல்ல, எல்லாவற்றையும் வசனத்தை விசுவாசித்து எல்லாவற்றையும் சொந்தமாக்கி கொள்ள போகிறீர்களா என்பது உங்களை பொறுத்தது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம், எப்படி செயல்படுத்துகிறோம் என்பது. கர்த்தர் சொல்லிட்டார், ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டாரு, பூமியை சுதந்திரித்துக் கொள்கிறோம்னு சொல்லிட்டாரு. இன்று முதல் நாம் என்ன செய்கிறோமோ, நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு இது ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து கொடுக்கிறது. ப்ரொமோஷன், பொசஷன் அண்ட் பவர் எல்லாம் உங்களுடையது. அதற்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் மீது கூறிவிட்டார். அதை சொந்தமாக்குங்கள். ஒவ்வொரு நாளும் விடாதீங்க. அது சொந்தமாக.